வணக்கம் நண்பர்களே. அர்த்த சாஸ்திரம் முதல் வானசாஸ்திரம் வரை அனைத்தையும் இந்த உலகிற்கு தந்தது நம்முடைய பாரத தேசம்தான். வீரமும் ஈரமும் தியாகமும் நிறைந்தது இந்த இந்திய தேசத்தின் வரலாறு. இந்திய தேசத்தின் புதைக்கப்பட்ட, மறக்கடிக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட வரலாறுகள் எனக்கு தெரிந்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முகமது கஜினி இந்தியாவின் மீது தொடர்ந்து பதினேழு முறை படையெடுத்தான் என்பதை நாம் வரலாற்று நூல்களில் பெருமையாக படிக்கிறோம். போஜதேவர் என்கிற மன்னர் முகமது கஜினியை தொடர்ந்து பதினாறு முறை தோற்கடித்தார். அதை பற்றி நாம் யாருமே பேசுவதில்லை. ஜப்பான் சாமுராய் வீரர்களை பற்றி நாம் மிக பெருமையாக பேசுகிறோம். ஆனால் ஜப்பான் சாமுராய் வீரர்களின் முன்னோடிகளாக இருந்தது ராஜேந்திர சோழனின் வாள்முதுகு படை. ஆம், ராஜேந்திர சோழனின் படை மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான் வரை ஆதிக்கம் செலுத்தியது. ராஜேந்திர சோழனின் படையில் இருந்த இராணுவ வீரர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? ஒன்பது லட்சம் பேர். அன்றைய காலகட்டத்தில் அன்றைய மக்கள் தொகையில் எந்த மன்னரின் படையிலுமே இவ்வளவு இராணுவ வீரர்கள் இருந்ததில்லை. உமையாத் கிலாப்யாட் என்கிற சாம்ராஜ்யம் Sengiskhan இன் மங்கோல் சாம்ராஜ்யத்திற்கு அடுத்தபடியாக உலகின் மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்ட சாம்ராஜ்யம். முகமது நபி அவர்களின் மறைவுக்கு பின் உலகம் முழுவதும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை நிறுவ ஆட்சிக்கு வந்த கலிபாக்களே இவர்கள். முகமது நபி மறைவுக்கு பின் கலிபாக்களின் சாம்ராஜ்யம் என்பது உதயமாகியது. மௌயாத் என்கிற மன்னன் தான் உமையாத் கிலாப்யாட் சாம்ராஜ்யத்தை கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னில் நிறுவியது. Afghanistan, Iran, Iraq, Kuwait, Egypt முதலான நாடுகளில் ஆரம்பித்து பிரான்ஸ், இத்தாலி, இங்கிலாந்து முதல் அவ்வளவு ஏன் அமெரிக்கா, இங்கிலாந்தே அன்று முதல் இன்று வரை பார்த்து மிரளும் நாடு ரஷ்யா. உலக வீரர்களில் நம்பர் ஒன் என்று சொல்லப்படும் Sengiskhan ஏ தொட பயந்த நாடு ரஷ்யா. அத்தகைய ரஷ்யாவையே தொட்டு பார்த்தவர்கள் இந்த கலிபாக்கள். கலிபாக்களை ஒப்பிடும் பொழுது முகல் சாம்ராஜ்யம் ஜுஜுபி, Algeria, Andorra, Armenia, Azerbaijan, Bahrain, Cyprus, Egypt, Georgia, Iran, Israel, Iraq, Jordan, Kazakhstan, Kuwait, Kyrgyzstan, Lebanon, Libya, Morocco, Oman, State of Palestinian and Palestinian Authority, Portugal, Qatar, Saudi Arabia, Spain, Syria, Tajikistan, Tunisia, Turkey, Turkmenistan, United Arab Emirates, Uzbekistan, Western Sahara, Yemen என அன்றைய உலக மக்கள் தொகையில் இருபத்தி ஒன்பது சதவீதம் கலிபாக்கள் வசம் இருந்தது. ஒரு கோடியே ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் நிலப்பரப்பை ஆண்ட சாம்ராஜ்யம் இந்த கலிபாக்களின் சாம்ராஜ்யம். கிபி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னில் துவங்கி இருபத்தி ஒன்பது சதவீத உலக மக்களை ஆண்ட இந்த கலிபா சாம்ராஜ்யத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த இந்திய மாமன்னர் யார் தெரியுமா? கிபி எழுநூத்தி பதிமூன்றில் இன்றைய ராஜஸ்தான் மாநிலத்தில் அவதாரம் செய்த மாமன்னர் Bappa Rawal. எழுநூத்தி நாற்பதுகளில் அன்றைய கலிபா மன்னன் முகமது பின் குசிம் ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், இத்தாலி முதலான நாடுகளையே மண்டியிட வைத்த திமிரில் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தான். தாகிர் சிங் என்கிற ஒரு மன்னரை முதலில் அவன் வென்றான். இந்தியாவில் அவன் பெற்ற முதல் வெற்றி அது. அதன் பின் அவன் ராஜஸ்தான் மீது படையெடுத்து வந்தான். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கலீபா படையை நாற்பதாயிரம் வீரர்களை மட்டுமே கொண்ட பப்பாராவலின் படை மிக எளிதாக வெற்றி கொண்டது. பின்னர் Bappa Rawal அவர்கள் அரேபிய மன்னர்களுக்கு தொடர்ந்து அடிமேல் அடி கொடுக்க ஆரம்பித்தார். அவரோடு அன்று தென்னிந்தியாவில் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக இருந்த சாளுக்கிய மன்னன் புலகேசி, புலிகேசி கிடையாது, இரண்டாம் விக்ரமாதித்யா முதலான மற்ற இந்திய மன்னர்களும் கைகோர்த்தனர். Bappa Rawal என்கிற ஒருவர் அன்று இல்லாமல் இருந்திருந்தால் எட்டாம் நூற்றாண்டிலேயே அரேபியர்கள் இந்தியாவின் பெரும் பகுதியை கைப்பற்றி இருப்பார்கள். தீவிர சிவபக்தரான Bappa Rawal ஹரிததேவ் என்கிற மிகப்பெரிய யோகியின் சீடர். சிவனின் நேரடி தரிசனத்தை Bappa Rawal அவர்கள் பெற்றார். எட்டாம் நூற்றாண்டில் Bappa Rawal அவர்கள் ஈசனுக்கு ராஜஸ்தானில் மிக பிரம்மாண்டமான ஏக லிங்கேஸ்வரர் என்கிற கோவிலை ராஜஸ்தானில் உள்ள உதய்பூரில் கட்டினார். அதே போல் விஷ்ணுவிற்கு உதய்பூரிலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாக்தாவில் சகசிரபாகு என்கிற கோவிலை கட்டினார். மேலும் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நம்ப சற்று கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் உண்மை. இங்கிலாந்தை சேர்ந்த மார்க் ஃபெலிக்ஸ் என்பவர் தலைக்கு மேல் காரை தூக்குகிறார். யூடியூப்லயே நீங்க போட்டு பாருங்க, M A R K F E L I X Mark Felix lift கார்னு போட்டீங்கன்னா வரும். இதை நீங்க கொஞ்சம் நம்பலாம். ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு அந்த பவர் இருக்கும், ஆப்பிரிக்கான்னா கொஞ்சம் அந்த பவர் இருக்கும், சைனாக்காரன்னாலும் இருக்கும். ஆனா இந்தியன்ஸ்னா பிசிக்கல் ஃபிட்னஸ் கிடையாது. Bappa Rawal என்கிற இந்திய மன்னர் யானை தந்தங்களால் செய்யப்பட்ட இருநூத்தி அறுபத்தி நாலு கிலோ எடை உள்ள வாளைத்தான் உமையாத் படை போன்ற மிகப்பெரிய வலிமையான படைகளோடு மோதும் பொழுது பயன்படுத்தினார். அவ்வளவு எடை உள்ள அந்த வாளை ஒற்றை கையில் தூக்கி சுழற்றும் அளவுக்கு அவருக்கு உடல் வலிமை இருந்தது என்றால் எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். எத்தகைய மா வீரர்கள் எல்லாம் வாழ்ந்த மண் இது. அவர் பயன்படுத்திய வாள் இன்றும் ராஜஸ்தானில் உள்ள சித்தோகர் அரண்மனையில் உள்ளது. நான் டூரிசம் துறையில இருக்கேன். இப்போ இந்தியாவின் உலகின் பல பகுதிகளுக்கு நான் டூர் பண்றேன். டெல்லி, ஹரித்வார், ரிஷிகேஷ், ராஜஸ்தான் இந்த நாளையும் கம்பைன் பண்ணி டூர் பண்றேன். ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர் அரண்மனை, உதயபூர் ஏரிகள், பிங்க் சிட்டி முதலானவைகள் மட்டும் இல்லாது தஞ்சை பெரிய கோவிலுக்கு இணையாக தஞ்சை பெரிய கோவிலை ராஜராஜ சோழன் கட்டுவதற்கு ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் Bappa Rawal உதயபூரில் கட்டிய அந்த ஏகலிங்கேஸ்வரர் சிவன் கோவில் இருக்கிறதே, என்ன பிரம்மாண்டம் அது. அதே போல அந்த சகசிரபாகு கோவில், அந்த கோவில்கள், அதுக்கப்புறம் சித்தோகர் கோட்டை, அந்த கோட்டையில இருக்கிற இருநூத்தி அறுபத்தி நாலு கிலோ எடை உள்ள யானை தந்தங்களால் செய்யப்பட்ட வாள் இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம் போனா.
அதெல்லாம் பார்த்தா என்ன ஒரு பிரம்மாண்டம், என்ன ஒரு பிரமிப்பு, ஈர்ப்பு இருக்கும், யோசிச்சு பாருங்க. பப்பா ராவலுடைய மகாசமாதி இன்னைக்கும் இருக்கு. அங்க காலை வச்சாலே நமக்குள்ள ஒரு புது சக்தி, ஒரு புது வீரம் வர்றத நம்ம உணர முடியும். ராஜஸ்தானில் மேவாட் என்கிற சாம்ராஜ்யத்தை தோற்றுவித்த மன்னரும் இவரே. சூரிய தேவன் தான் மேவாட் சாம்ராஜ்யத்தின் சின்னம். தொண்ணூத்தி ஏழு வயது வரை Bappa Rawal அவர்கள் வாழ்ந்தார். காரணமின்றி நாடு பிடிக்கும் ஆசையில் Bappa Rawal எந்த சமஸ்தானத்தின் மீதும் படையெடுத்ததில்லை. அதே சமயத்தில் தனது சாம்ராஜ்யத்தின் மீதோ அல்லது உமையாத் போல அந்நியர்கள் இந்தியாவில் எந்த சாம்ராஜ்யத்தின் மீது படையெடுத்தாலும் Bappa Rawal சும்மா விடமாட்டார், எதிர்ப்பவர்களை நிர்மூலமாக்கி விடுவார். Bappa Rawal காலத்துக்கு பின் தொடர்ந்து ஐநூறு ஆண்டுகள் அரேபிய மன்னர்களால் இந்தியாவில் காலே வைக்க முடியவில்லை. இத்தகைய வீரம் மிகுந்த இந்தியாவை பின்னர் முகமது கோரி என்கிற ஒரு அடிமை வென்று அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அவன் குதுப் மினார் என்னும் வெற்றி சின்னத்தையும் கட்டிவிட்டு போய்விட்டான். இன்றைய தலைநகர் டெல்லியில் இந்த கேவலம் எதனால் நடந்தது? Alexander பாபிலோனில் இறந்த பின் அவன் தளபதி செலூசியஸ் நிக்கேடர் இந்தியா மீது படையெடுத்து வந்தான். அலெக்சாண்டரின் அந்த படையே சந்திரகுப்த மௌரியாவின் படை வென்றது. உமையாத் கிளாப்பியாட் படையே பப்பா ராவலின் படை வென்றது. ஜப்பான் வரை ராஜேந்திர சோழனின் கோல் ஆதிக்கம் செலுத்தியது. மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது போன்ற பல மா வீரர்களும் பல விஞ்ஞானிகளும் அதிகமாக வாழ்ந்த ஒரே தேசம் நம்முடைய புண்ணிய பாரத தேசம்தான். வானசாஸ்திரம் முதல் காமசாஸ்திரம் வரை அனைத்து சாஸ்திரங்களும் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சிலபஸும் இயற்றப்பட்டது இங்கதாங்க. இத்தகைய இந்த இந்திய தேசத்தை பல அந்நியர்களை அடிமைப்படுத்தி ஆண்டதற்கு ஒரே காரணம் நாம் நமது சுயத்தை இழந்ததால் மட்டுமே. இந்தியர்களுக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் கிடையாது என்று யாராவது என்னிடம் சொல்லும் பொழுது அவ்வாறு சொல்பவனின் காது ஜவ்வில் ஓங்கி அறைய வேண்டும் போல் எனக்கு தோன்றும். மனதளவில் பலவீனம் அடைந்த இது போன்ற பல கோடி கோழை இந்தியர்கள் இந்த மண்ணில் வாழ்வதால் தான் நமது தேசம் உருப்படாமல் இருக்கிறது. சொந்த வரலாற்றை இழந்த ஒரு தேசம் எவ்வாறு புதிய வரலாறை படைக்க முடியும்? பப்பா ராவலுக்கு இணையாக இன்னொரு வீரரும் அதே காலத்தில் வாழ்ந்திருக்கிறார். அவரை நம்ம அடுத்த வீடியோல அதுக்கு அடுத்த வீடியோல பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற பல புதைக்கப்பட்ட, மறக்கடிக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட வரலாறுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.